வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் மாதம் பதினான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு இலங்கைக்கு தெற்கு பகுதி முதல் குமரிக்கடல் வரை ஒரு நீண்ட சுழற்சியாக வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு மாலத்தீவு வரை சென்று மீண்டும் செயலிழக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதேவேளையில் இலங்கைக்கு தென்கிழக்கு பகுதியிலும் காற்று சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு டிசம்பர் பதினாறு, பதினேழு, பதினெட்டு தேதிகளில் இலங்கைக்கு ஒரு பரவலான மழைப்பொழிவு கொடுக்கும் விதமாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று டிசம்பர் மாதம் பதினான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் முல்லைத்தீவு, திரிகோணமலை, அம்பாறை, மேலும் மட்டக்களப்பு இந்த இடங்களில் லேசான மழைப்பொழிவு அதிகாலை நேரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. வெயில் வந்த பிறகு படிப்படியாக உள் மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. என்று யாழ்ப்பாணம், பருத்தித்துறை இந்த மாகாணங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்பில்லை. இனி யாழ்ப்பாணம், பருத்தித்துறைக்கு டிசம்பர் பதினாறாம் தேதியிலிருந்து மழை கிடைக்கும். நாளை நாளை மறுநாள் மழை கிடைக்கும். அதுவரை மழை கிடைக்க வாய்ப்பில்லை. பெரும்பாலும் முல்லைத்தீவுக்கு தெற்கு பகுதி மட்டுமே இன்று முல்லைத்தீவு கிளிநொச்சிக்கு தெற்கு பகுதி மட்டுமே இன்று பரவலான மழைப்பொழிவு, அதுவும் லேசான மிதமான மழை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. கிளிநொச்சி, முல்லைத்தீவு, தலைமன்னார், புத்தளம், வவுனியா, அனுராதபுரம், தம்புள்ளை, திரிகோணமலை இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேவேளை அதேவேளை சிலாபம், கொழும்பு, நீர்கொழும்பு இந்த இடங்களுக்கு மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. ரத்னபுரி அதற்கு தெற்கு பகுதி இன்று கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேவேளையில் காலி, அம்பாந்தோட்டை இந்த இடங்களுக்கெல்லாம் மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. மட்டக்களப்பு, அம்பாறை, பதுளை, கண்டி, நுவரேலியா, மாத்தறை, அவிச்சவளை இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான மிதமான மழை, மிதமான முதல் சற்று கனமழை வரை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று முதல் மழை சற்று தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. நாளை டிசம்பர் பதினைந்தாம் தேதியை பொறுத்தவரை மேற்கு மாகாணங்கள், வடக்கு மாகாணங்களை ஒதுக்க வாய்ப்புள்ளது. மழை கிடைக்க வாய்ப்பில்லை. பெரும்பாலும் முல்லைத்தீவு, வவுனியா, அனுராதபுரம், திரிகோணமலை, மேலும் மட்டக்களப்பு, அம்பாறை, மாத்தறை, நுவரேலியா இந்த இடங்களில் மட்டுமே ஒரு சில இடங்களில் மட்டுமே லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை பெரும்பாலான இடங்களை ஒதுக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் பதினைந்தாம் தேதி இலங்கையில். டிசம்பர் பதினாறாம் தேதி இப்போது இலங்கைக்கு தென்கிழக்கு பகுதி நிலை ஒன்றிருக்கும் நிகழ்வு சற்று முன்னேறி வரும் என்பதால் டிசம்பர் பதினாறாம் தேதி அதிகாலை நேரங்களில் யாழ்ப்பாணம் தொடங்கி மட்டக்களப்பு, அம்பாறை வரை கடல் ஓரங்களில் ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வெயில் வந்த பிறகு படிப்படியாக உள் மாகாணங்கள் அனைத்து மாகாணங்களுக்கும் மீண்டும் மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் பதினாறாம் தேதி அதில் ஓரிரு இடங்களில் கனமழையும் கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் பதினாறாம் தேதி அனைத்து மாகாணங்களுக்கும் விட்டு விட்டு மழை இருக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் பதினாறாம் விட டிசம்பர் பதினேழாம் தேதி பெரும்பாலும் கிளிநொச்சிக்கு தெற்குள்ள அனைத்து மாகாணங்களுக்கும் ஆங்கங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் பதினேழாம் தேதி அனைத்து மாகாணங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்பு வாய்ப்புள்ளது. ஆனால் பருத்தித்துறை, கிளிநொச்சி, மேலும் யாழ்ப்பாணம் இந்த இடங்களுக்கு மிதமான முதல் சற்று கனமழை வரை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் கிளிநொச்சிக்கு தெற்குள்ள மாகாணங்கள் அனைத்து மாகாணங்களுக்கும் ஆங்கங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்பு. மழை விட்டு விட்டு மழை இருக்க வாய்ப்பு. டிசம்பர் பதினேழாம் தேதி. டிசம்பர் பதினெட்டாம் தேதி பெரும்பாலும் தம்புளைக்கு தெற்கு பகுதி மட்டுமே ஆங்கங்கே ஒரு சில இடங்களில் கனமழை கிடைக்கும். வடக்கு பகுதி லேசான மிதமான மழை, மிதமான முதல் சற்று கனமழை வரை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிகாலை நேரங்களில் கடலோர மாகாணங்கள், வெயில் வந்த பிறகு உள் மாகாணங்கள், மேற்கு மாகாணங்கள் என்று மழை கிடைக்க வாய்ப்புள்ளது டிசம்பர் பதினெட்டாம் தேதி. டிசம்பர் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து தம்புள்ளைக்கு வடக்குள்ள மாகாணங்களை முற்றிலுமாக ஒதுக்க வாய்ப்புள்ளது. தம்புள்ளைக்கு தெற்கு பகுதி மட்டுமே அடுத்தடுத்த நாட்கள் மழை இருக்கும். அதன் பிறகு யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, தலைமன்னார், புத்தளம், வவுனியா, அனுராதபுரம், மேலும் முல்லைத்தீவு, திரிகோணமலை இந்த இடங்களாம் முற்றிலுமாக ஒதுக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து மழை முற்றிலுமாக விலகும். அதற்கு தெற்கு பகுதி மட்டுமே ஆங்கங்கே அங்கே மழை கிடைத்து கொண்டிருக்கும். டிசம்பர் பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்று தேதிகளில் குறைவான பரப்பில் மழை கிடைக்கும். பெரும்பாலும் கோட்டை, காலி, அம்பாந்தோட்டை, ரத்தனபுரி, மேலும் பதுளை இந்த இடங்களில் மட்டுமே மழை கிடைத்து கொண்டிருக்கும் டிசம்பர் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து. டிசம்பர் இருபது, இருபத்தி ஒன்று தேதிகளில் குறைவான பரப்பில் மழை கிடைத்தாலும் டிசம்பர் இருபது, இருபத்தி ஒன்று தேதிகளில் ஒரு காற்றுச் சுழற்சி நிலநடுக்கோட்டு ஒட்டிய மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் டிசம்பர் இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று தேதிகளில் தம்புளைக்கு தெற்கு பகுதி சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்கும். டிசம்பர் இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து தேதிகளில் குறைவான பரப்பிலே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி கிறிஸ்துமஸ் அன்றும் தெற்கு மாகாணங்களுக்கு மட்டுமே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வட மாகாணங்களை பொறுத்தவரை டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி விலகும் மழை, தொடர்ந்து பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. பகல் நேரங்களில் வெயில், இரவு நேரங்களில் குளிர் மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது வட மாகாணங்களை பொறுத்தவரை. தெற்கு மாகாணங்களுக்கு டிசம்பர் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து தொடர்ந்து அடுத்தடுத்த நாட்கள் குறைவான பரப்பிலே மழை கிடைத்துக் கொண்டிருக்கும். டிசம்பர் இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று தேதிகளில் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்கும். டிசம்பர் இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து, இருபத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி வரை தொடர்ந்து குறைவான மழையே கிடைக்க வாய்ப்புள்ளது, குறைவான பரப்பிலே. அதே வேளையில் டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி சுமத்ராவுக்கு ஒரு நிகழ்வு வர இருக்கிறது. அந்த நிகழ்வு மெல்ல முன்னேறி வந்து மேலும் ஒரு நிகழ்வு வரும். அந்த நிகழ்வும் ஒன்றிணைந்து இலங்கைக்கு தென்கிழக்கு பகுதியில் சற்று தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நிகழ்வு டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி பெரும்பாலும் திரிகோணமலைக்கு தெற்குள்ள மாகாணங்களுக்கு மழை கொடுக்கும். டிசம்பர் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு தேதிகளில் சற்று பர குறைவான பரப்பில் மழை கொடுத்தாலும் அந்த நிகழ்வு தீவிரத்தை பொறுத்து இலங்கையில் மழைப்பொழிவு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதேபோல இந்தியாவில் ஆந்திராவில் வளிமண்டலத்தில் உயர் அழுத்தம் சற்று வலுவாக நிலை கொண்டிருக்கும். இந்த இந்த நிகழ்வு தீவிரமடைந்துவிட்டிருக்கும். இந்த நிகழ்வு தீவிரமடைந்து இலங்கையை ஒட்டி மேற்கு நோக்கி பயணிக்குமா அல்லது இலங்கை தரை மீது ஏறி மேற்கு நோக்கி பயணிக்குமா என்பது வரக்கூடிய நாட்களில் பார்க்கலாம். இந்த நிகழ்வு தீவிரத்தை பொறுத்து இலங்கையில் டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதிக்கு பிறகு மழைப்பொழிவு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு முன்னதாக டிசம்பர் பதினான்காம் தேதி யாழ்ப்பாணம் பருத்தித்துறை ஒதுக்கி மற்ற இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு மாகாணங்களுக்கு மட்டுமே மிதமான முதல் சற்று கனமழை. நாளை டிசம்பர் பதினைந்தாம் தேதி குறைவான பரப்பிலே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் பதினாறாம் தேதி மேலும் மேலும் ஒரு காற்று சுழற்சி மூலம் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஒரு சில இடங்களில் மேற்கு மாகாணங்களில் கனமழையும் கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் பதினேழாம் தேதி பெரும்பாலும் கிளிநொச்சிக்கு தெற்குள்ள அனைத்து மாகாணங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் பதினெட்டாம் தேதி தம்புளைக்கு தெற்கு பகுதி மட்டுமே கனமழை, வடக்கு பகுதி லேசான மிதமான மழை. டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி முதல் தம்புளைக்கு தெற்கு பகுதி மட்டுமே மழை கிடைக்கும். வட மாகாணங்களை முற்றிலுமாக ஒதுக்க வாய்ப்புள்ளது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் தரைக்காற்று சற்று முப்பத்தைந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வரை கா நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்கும். பெரும்பாலும் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, முல்லைத்தீவு, தலைமன்னார், புத்தளம், சிலாபம், மேலும் வவுனியா, அனுராதபுரம், திரிகோணமலை இந்த இடங்களுக்கெல்லாம் தரைக்காற்று வலுவாக இருக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் கடலோரங்கள், தெற்கு கடலோரங்களும் தரைக்காற்று வலுவாக இருக்க வாய்ப்புள்ளது. அம்பாறை, மட்டக்களப்பு, மேலும் கொழும்பு, நீர்கொழும்பு இந்த இடங்களுக்கும் தரைக்காற்று கடல் ஓரங்களில் கடலோர மாகாணங்களுக்கு தரைக்காற்று வலுவாக இருக்க வாய்ப்புள்ளது. ஆனால் தம்புள்ளை வடக்கு பகுதி மட்டுமே உள் மாகாணங்களுக்கும் தரைக்காற்று வலுவாக இருக்க வாய்ப்புள்ளது. இன்று டிசம்பர் பதினான்கு, பதினைந்து தேதிகளிலும் தரைக்காற்று வலுவாக இருக்க வாய்ப்புள்ளது. நிகழ்வு நெருங்கி வரும்பொழுது தரைக்காற்று வலுவாக இருக்கும். நிகழ்வு கடக்கும் பொழுது தரைக்காற்று சற்று குறைந்திருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.